கார்ல் பென்ஸ் பெட்ரோலில் இயங்கும் காரை முதன் முதலில் உருவாக்கியவர் என்கிற பெருமையை பெற்றவர். அடிப்படையில் இவர் அப்பா ஊர்திகள் சார்ந்த பொறியியலில் ஆர்வமிக்கவர். அவர் ஒரு ரயில் விபத்தில் இவரின் இரண்டாம் வயதில் மரணமடைந்துவிட இவரின் அம்மா இவரை வளர்த்தெடுத்தார். மெக்கானிக்கல் துறையில் பட்டம் பெற்ற பின் பல்வேறு கம்பெனிகளில் வேலை பார்த்தார். பின் தானே ஒர்க் ஷாப் நடத்தினார். அதில் பங்குதாரர் ஏமாற்ற இவர் மனைவி பெர்த்தாவின் வரதட்சணை முழுக்க அக்கடனை அடைக்கவே போனது. பின் பல்வேறு ஆட்டோமொபைல் இன்ஜின்களை உருவாக்கும் நிறுவனத்தை உருவாக்கினார். இரண்டு ஸ்ட்ரோக் பெட்ரோலிய இன்ஜினை உருவாக்கினார். அதீத உழைப்புக்கு பின் நான்கு ஸ்ட்ரோக் பெட்ரோலில் இயங்கும் காரை பேட்டன் செய்தார். மரத்தாலான டயர்கள் பயன்படுத்தப்பட்டன. பெட்ரோல் தட்டுப்பாடு வேறு இருந்தது. பார்மசிகளில் இருந்து வாங்கித்தான் பெட்ரோலை மக்கள் காருக்கு பயன்படுத்தினார்கள். ஒரே ஒரு கியர் இருந்ததால் இந்த காரை கொண்டு மலைகளில் ஏறுவது கடினமாக இருந்தது. இவர் மனைவி தானே விருப்பப்பட்டு காரில் பிரேக் லைனிங் சேர்த்து கொண்டார். கூடவே ஒரு ஷூ தயாரிப்பவரிடம் சொல்லி பிரேக் பிளக்களில் லேத்தரை சேர்த்து தைக்கச் சொன்னார். அப்படி ரெடியான காரில் இரண்டு பிள்ளைகளோடு இருநூறு மைல் பயணம் போய் மீண்டும் பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தார். அது இக்காரை பத்திரமானது, பாதுகாப்பானது என பிரபலப்படுத்தியது. இதனாலேயே இன்னும் ஒரு கியரை சேர்த்து காரை மலைகளிலும் ஓட்டுகிற மாதிரி மாற்றினார் பென்ஸ். சில வருடங்களுக்கு பின் பொருளாதார மந்தநிலை காரணமாக டயாம்லர் பென்ஸ் எனும் இரு நிறுவனங்கள் இணைந்து இன்று பார்க்கும் மூன்று நட்சத்திர முத்திரை உருவானது.